வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. தனியார் நிதி நிறுவனத்தில் வாங்காத ரூபாய் எண்பத்தி ஓரு லட்சம் கடனுக்கு மாத தவணை தொகை ரூபாய் எண்பத்தி ஓராயிரம் வங்கிக் கணக்கில் பிடித்தம் செய்ததால் அதிர்ச்சி அடைந்த ரயில்வே ஊழியர் குடும்பத்தினர் நடவடிக்கை எடுக்க கோரி திருவள்ளூர் மாவட்ட எஸ்பியிடம் புகார் மனு அளித்துள்ளனர். இதற்கான உரிய தீர்வு எனக்கு கிடைக்கவில்லை என்றால் மன உளைச்சலில் தற்கொலை செய்ய போவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் வேதனை தெரிவித்தனர். திருவள்ளூரை அடுத்த மேல்நல்லாத்தூர் ஜெயலட்சுமி நகரைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் ரயில்வேயில் டிக்கெட் பரிசோதகராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி ஈஸ்வரி. இவர்கள் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தின் கவர்ச்சிகரமான விளம்பரத்தை நம்பி செந்தில்குமார் தனது மனைவி ஈஸ்வரி பெயரில் வீடு கட்டுவதற்காக ரூபாய் மூன்று கோடி கடன் கேட்டு விண்ணப்பித்துள்ளார். ஆவணங்களை சரிபார்த்த நிதி நிறுவனம் ரூபாய் இரண்டு கோடி வரை வழங்கப்படும் என தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பித்த நிலையில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது கோடியை இரண்டு தவணைகளாக வழங்கப்படும் என தெரிவித்து முதலில் அறுபத்தி ஒன்பது லட்சத்திற்கான காசோலையை கடந்த ஜனவரி மாதம் வழங்கியுள்ளனர். இதனால் வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்கும் வகையில் வங்கியில் அதற்கான ஆவணங்களை கொடுத்துள்ளார்.
நான் அப்படியே சொல்கிறேன், மார்ட்கேஜ் லோன் அப்ளை பண்ணாங்க.
அதன் பிறகு மீதமுள்ள ரூபாய் எண்பத்தி ஓரு லட்சத்தை வேண்டாம் என செந்தில்குமார் வங்கியில் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் லோன் கேட்ட தொகை உங்கள் பெயரில் சாங்ஷன் ஆகிவிட்டது, ஆகையால் அந்த தொகையை நாங்கள் திரும்ப பெற முடியாது, அதற்கான அசல் மற்றும் வட்டி செலுத்த வேண்டும் என அவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது. மேலும் நிதி நிறுவன நிர்வாகத்தினர் அதற்கான ஆவணங்களையோ காசோலை நகலையோ எதையும் அனுப்பவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் கண்ணால் கூட ரூபாய் எண்பத்தி ஓரு லட்சத்திற்கான காசோலையை பார்க்காத நிலையில் தனக்கு உடன்பாடு இல்லை என கேர் சென்டரில் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இந்த மார்ச் மாதம் ரூபாய் எண்பத்தி ஓரு லட்சத்திற்கு மாத தவணை தொகையாக ரூபாய் எண்பத்தி ஓராயிரத்தை பைனான்சில் இருந்து வந்த இஎம்ஐ மூலம் எடுத்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த செந்தில்குமார் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள பைனான்ஸ் நிறுவனத்திற்கு நேரில் சென்று விசாரித்த போது அங்கிருந்த பைனான்ஸ் அதிகாரிகள் குமார், பால்பாண்டி மற்றும் தீபக் ஆகியோர் செந்தில்குமாரை மிரட்டி அனுப்பியதாக கூறப்படுகிறது.
அதுதான் எனக்கு செக் வந்தால் தானே தெரியுது. என்ன
அனைத்து ஆவணங்களிலும் கையெழுத்து போட்டுவிட்டு சென்றிருப்பதால் எங்களை
இல்லை இல்லை, சும்மா இதெல்லாம் நம்ம இங்கே எடுத்து
ஆ
ஒன்றும் செய்ய முடியாது,
வெறும் பேட்டி மட்டும் போடுறது.
செக்கே நான் கண்ணில் பார்க்கல.
உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் என்று
லோன் சாங்ஷன் பண்ணிட்டேன் நான்.
எந்த மாதம் செக் அமௌண்ட் பண்ணிடுறாங்க?
மிரட்டியுள்ளனர். இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான செந்தில்குமார் செய்வதறியாது தவித்தார்.
இந்த மாதம் மூணாம் மாதம் ஆமாம், மார்ச்சில் பதினஞ்சாந்தேதி.
இதனை அடுத்து இன்று திருவள்ளூர் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் செந்தில் பைனான்ஸ் நிறுவனம் மீது வாங்காத கடனுக்கு மாத தவணை தொகை பிடித்த நிர்வாகம் மீதும் அதன் அதிகாரிகள் குமார், பால்பாண்டி மற்றும் தீபக் ஆகியோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இல்லையில் தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்று புகார் கொடுத்தார். விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உத்தரவாதம் அளித்ததால் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இச்செய்தியை குறித்து உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நான் திருவள்ளூரில் நான் வசித்து வருகிறேன். என்னுடைய வீட்டுக்காக மார்ட்கேஜ் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன். அவங்க எங்களுக்கு இரண்டு கோடி தருவதாக உத்தரவாதம் கொடுத்து அதை ஒன்றரை கோடி தருவதாக சொன்னார்கள். அதற்கு ஒப்புக்கொண்டேன். இரண்டு செக்காக எங்களுக்கு அதை சாங்ஷன் ஆர்டர்ஸ் வாட்ஸ்அப் மூலமாக தான் அனுப்பி வைத்தார்கள். இரண்டு லோகா, ஒன்று வந்து அறுபத்தி ஒம்பது லட்சம், இன்னொன்று வந்து எண்பத்தி ஒரு லட்சம். அறுபத்தி ஒம்பது லட்சத்துக்கு உண்டான எம்ஓடி எனக்கு பதினஞ்சு ரெண்டில் பதினஞ்சு ஒன்றில் சாரி பதினஞ்சு ஒன்றில் எனக்கு செக் வந்தது. பதினஞ்சு பத்தொம்போது ஒன்றில் நாங்கள் அதுக்கு எம்ஓடி அறுபத்தி ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு எம்ஓடி பண்ணி கொடுத்துட்டு அந்த டீவை மார்ச் மாதம் பிப்ரவரி மாதம் ஆகிய சரியான முறையில் நாங்கள் கட்டி வருகிறோம். இரண்டாவதாக எண்பது லட்ச ரூபாய் லோன் ஒன்று சாங்ஷன் என்ற லெட்டர் மட்டும்தான் பார்த்தேன். அதற்கப்புறம் அதை பற்றி வேண்டாம், லோன் வேண்டாம் என்று சொன்னபோது இல்லை உங்களுக்கு லோன் சாங்ஷன் பண்ணியாச்சு என்று செக் கட் பண்ணியாச்சு என்று அந்த செக்கை நான் கண்ணால் கூட பார்க்கவில்லை, வாட்ஸ்அப் மூலமாகவும் பார்க்கவில்லை. எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு எனக்கு எந்தவித உடன்பாடும் இல்லை என்று சொல்லியும் கஸ்டமர் கேர் கஸ்டமர் கேர் மூலமாக அணுகியும் கஸ்டமர் கேர் இமெயில் மெயில் மூலமாக அணுகியும் எந்தவித ரெஸ்பான்ஸும் இல்லை, எந்தவித பதிலும் இல்லை. கடந்த பதினைஞ்சு நாட்களாக இதை சுற்றி கொண்டிருந்தேன். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எனக்கு நான் வாங்காத லோன், நான் கண்ணில் பார்க்காத செக் எண்பத்தி ஒரு லட்ச ரூபாய்க்கு இஎம்ஐயாக எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் எனது வங்கி கணக்கில் இருந்து பிடித்தம் செய்யப்பட்டுள்ளது. இது தவறான முறை. அங்கு அணுகிய போது குமார் என்பவர் என்னை மிரட்டி வருகிறார். மேலும் பால் பாண்டி என்பவரும் தீபக் அவரும் மற்றும் அந்த கீழ்பாக் பிரான்ச் மேனேஜரும் என்னை மிரட்டி, நீங்கள் செக்கு நாங்கள் கட் பண்ணி விட்டோம், நீங்கள் செக்கு வாங்கித்தான் வேண்டும், இல்லைனால் உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எங்களை மிரட்டி வருகிறார். எங்களை உங்கள் நீங்கள் அக்ரிமெண்ட்லாம் போட்டீங்க, செக்கு வாங்கி தான் ஆகணும் அப்படின்றார். எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. அந்த செக்கு மூலிமா எங்களுக்கு இல்லை. ஆனால் செக்கே பார்க்காத ஒரு இதுக்கு இஎம்ஐ கட்டி வருகிறேன். அதற்காக திருவள்ளூர் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடம் ஒரு மனு கொடுத்துள்ளேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.